ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். அது முக்கியத்துவமான ஒரு விடயம். இப்போது மதுரை thiruparankundram கோயில் விவகாரத்தில் இந்து முஸ்லீம் என்கிற பெரிய சர்ச்சை வந்து ஓடிட்டுருக்கு. காலங்காலமாக அந்த திருப்பரங்குன்றத்தில் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு அப்படின்னு சொல்லுவாங்க thiruparankundram குகைவரை கோயில். அது அங்கே வந்து நிறைய பாடல்கள் பாடப்பட்ட திருத்தலம் அப்படின்றதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். 1806 பின்னணியில் தான் வந்துட்டு அங்கே மலை மேலே சிக்கந்தர் தர்கான்னு ஒருத்தர் அங்கே இறந்ததாக சொல்லி அவருக்கான ஒரு தர்கான்றது 1800 அந்த ஆறுகள்லேருந்து கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளாக இப்போ இருந்துக்கிட்டு இருக்கு. இத்தனை காலமும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க அவங்க தர்கா வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. மேலே காசி விஸ்வநாதர் கோயிலும் மேலே thiruparankundram மலை உச்சியில் இருக்குது, அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. கீழே முருகர் கோயில், சுற்றி நிறைய இந்து சிறு தெய்வங்கள் கோயில்லாம் இருக்குது. பிரச்சனை எதுவுமே இல்லை. திடீர்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கெடாவை தூக்கிட்டு நம்ம மலை மேலே தர்காவில் போயிட்டு அங்கே வெட்டி பலியிட்டு அதுக்கு விருந்து வைக்க போகிறோன்னு ஒரு இஷ்யூவை வந்து கிளப்புறாங்க. அப்படி போகும்போது அதற்கு எதிர்க்கிறாங்க ஒரு தரப்பு வந்து இந்து தரப்பினர் வந்து எதிர்க்கிறாங்க. எதிர்க்கும் போது சாப்பிட்றது எங்களுடைய உரிமை அப்படின்ற மாதிரிலாம் திரும்ப அது உணவு பிரச்சனையாக மாறுது. முதல்ல வழிபாட்டுக்கான உரிமை மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அதுக்கு பிற்பாடு வந்து அப்துல் சமது எம்எல்ஏ இருக்கிறாருங்கள, மணப்பாறை தொகுதி சகோதரர் தான் அவர். அந்த தொகுதி மணப்பாறை தொகுதி அப்துல் சமது எம்எல்ஏவோ அவர் திமுக எம்எல்ஏவாக இருக்கிறார். அந்த கூட்டணியில் திமுக சின்னம். அடுத்தது வந்து உங்களுக்கு நவாஸ் கனி ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர், ரெண்டு பேரும் அந்த சர்ச்சையை ஒட்டி ஆய்வு பண்ணணும்னு போகிறாங்க. அதில் நவாஸ் கனி கூட போன ஒரு டீமை வந்துட்டு பிரியாணி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. என்னன்னு போலீஸ் மறித்து கேட்கும்போது சாப்பிட்றதுக்கு மதியானம் நாங்கள் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்ற உரிமை இல்லையானா அப்படி ஒரு பெரிய பிரச்சனை, வாக்குவாதம், கடுமையான சொற்களை எல்லாம் பிரயோகம் பண்ணுறாங்க. அப்புறம் பாதி வழியில் போயிட்டு உட்காந்து மேலே மலை மேலே உட்காந்து சாப்பிட்டு புகைப்படம் எடுத்து போட்டது பெரிய சர்ச்சையாக வெடிக்கிறது. நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டுருக்குது. நேற்று அது உச்சக்கட்டத்தில் வந்து பெரிய சர்ச்சையாகி இந்து தரப்புகள் எல்லாம் சேர்ந்து எச் ராஜா மிக பெரும் அளவில் நீதிமன்ற உத்தரவுப்படி வாங்கி 1 மணி நேரம் அப்படின்னு அவகாசம் கேட்டு மிக பெரும் போராட்டம் நடக்குது. நல்ல கூட்டம் வந்திருந்தது பார்க்க முடியுது. அதற்கு முன்பாக மாவட்ட ஆட்சியர் வந்து 144 தடை உத்தரவு இந்த சர்ச்சையை உருவானதை ஒட்டி கலவரம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக போட்டிருக்காங்க. மதுரை முழுக்க, thiruparankundram மட்டுமல்ல மதுரை முழுக்க 144ன்னு இருக்கிறப்பவே அண்ணா நினைவு நாள்னு சொல்லிட்டு திமுகவும் ஊர்வலம் நடத்துது, அதிமுகவும் நடத்துது.
அதுதான் இங்கே கேட்குறாங்க. அதுக்கு மட்டும் அண்ணானாக்கா உங்களுக்கு இல்லை அரோகரான்னு சொல்கிறதுக்கு மட்டும் தடையா அப்படின்ற ஒரு கோஷத்தை இந்து தரப்பு வைக்கிறாங்க. எது எப்படி பார்த்தாலும் என்னுடைய கணிப்பில் வந்துட்டு இது இவர்களுக்குள்ள சகோதர யுத்தம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீங்கள் அழுகுற மாதிரி அழுவுங்க, உங்களுக்குள்ள ஒரு அரசியல். திமுக எப்பொழுதெல்லாம் அதிகாரத்துக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இங்கே வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் கிடையாது. கருணாநிதி அவர்கள் இருந்தபோது தான் கோயம்புத்தூரில் நடந்த குண்டுவெடிப்பு, அப்புறம் அத்வானிக்கு அணுக்கமாக அவர் இருந்தது, கருணாநிதி இருந்தது. அது என்ன அரசியலாக மாறுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பிறகு வந்து பார்க்குறீங்கன்னா இப்போவும் வந்து இந்த விஷயம் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர்கள் இதுக்குள்ளே இருக்கிறாங்க. கண்டிச்சிருக்க வேண்டியது அவர்கள். இது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக போகும், மத பிரச்சனையாக போகும். நீங்கள் வந்து யார் அனுமதியோடு நீங்கள் அங்கே ஆய்வுக்காக சென்றீர்கள் அப்படின்னு, இஸ்லாமிய தரப்பினருக்காக நாங்கள் ஆய்வுக்காக சென்றோம்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா திமுக உள்ள இருக்கிற அவர்கள் கட்சியில் முறையிட்டு இது முறைப்படி இது சட்ட சிக்கலாக வந்துடக்கூடாது, இங்கே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, பாஜக எப்படியாவது கால் ஊன்றலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்குது, அதுக்கு இடமடைத்து விடக்கூடாது என்பதில் தான் திமுக வந்து கவனமாக இருந்திருக்கணும். ஆனால் அந்த பக்கம் அப்படியே குத்தி விட்டுட்டு நாங்கள் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருக்கிறோன்னு காட்டிக்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டு பெரிய பிரச்சனையாக மாணவன்னு அது வந்து இந்துக்கள் பிரச்சனை இல்லைங்க, அது வந்து பாஜக தான் அப்படி பண்ணுதுன்னு சேகர் பாபு ஒரு விளக்கம் தருகிறார். அதுதான் எப்பவுமே உங்களுக்குள்ள ஒரு கண்ணாமூச்சி இருக்கும் மறைமுகமாக. பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா நலத்திட்டங்களையும் இவர்கள் செய்து கொண்டிருப்பார். ஆனால் மற்றவர்களை பார்த்து பி டீம்னு சொல்லுவாங்க, இவங்க பி டீம் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு அணுக்கமாகவே எல்லா விதத்திலையும் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் மற்றவர்களை பார்த்து தான் பி டீம், அவங்க வந்து இந்துத்துவா சங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தந்த பேரை எடுத்துக்க மாட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி இப்போ இதுக்கு முன்னாடி RSS பேரணிலாம் வந்து செல்வி ஜெயலலிதா அவருங்க காலகட்டத்தில், அதுக்கு முந்தின காலகட்டத்தில் இப்போ நடந்திருக்குதானா இல்லை. ஆனால் இப்போ வழக்கம் போல் பழைய யுக்தி தந்தையார் சொல்கிற வந்து யுக்தி தான். எதனா ஒன்று கோர்ட்டுக்கு அனுப்பிட்டு கோர்ட் மூலமாக உத்தரவு வாங்கிட்டு வாங்கினா உத்தரவு கோர்ட்டு உத்தரவு எதுவும் நடைமுறைப்படுத்தணும், எங்களுக்கு வேறு வழியில்ன்ற மாதிரியும் எத்தனையோ நீதிமன்ற உத்தரவுகளை இந்த திமுக அரசு குப்பையில் போட்டு உட்காந்துட்டு இருக்குது, கீழே போட்டு மேலே உட்காந்துட்டு இருக்குது. அப்போ அப்படி செய்யக்கூடியது இந்த உத்தரவுக்கு மட்டும் நீதிமன்ற உத்தரவு நாங்கள் அனுமதிக்கிறோம்னு சொல்லிட்டு RSS பேரணி நடத்த விட்டதே இந்த திமுக திராவிட மாடல் திமுக அரசு. இவர்களுக்குள்ள என்ன பிரச்சனைனா சமீப காலமாக ஒரு மாசமா தொய்வு இல்லாமல் பெரியாரை போட்டு பெரட்டி எடுத்துட்டு இருக்காங்க சமூக வலைத்தளங்களும் அரசியலும் தினந்தோறும் அதுதான் பேச்சு. முடியல என்னால் இதுக்கு மேலேயும் அப்படின்னு சொல்ற மாதிரி பெரியாரிஸ்டுகளுடைய நிலைமை மாறிடுச்சு. பொய்யும் புரட்டுமாக அவங்க பேசி பேசி ஒன்று ஒன்றுமா உடைக்க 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 தினசரி அடங்குவார்னு பார்த்தா ஏறி ஏறி சீமானும் மற்றவர்களும் அடிக்க அடிக்க இந்த ஒருத்தரை தவிர மீதி அத்தனை குழுவும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு சீமானுக்கு எதிராக பிரச்சாரம், சீமானுக்கு எதிராக அறிக்கை, சீமானுக்கு எதிராக அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டுறப்போ கூட இந்த அரசியல் இதில் விட்டு நகரல. தினசரி இதுக்குள்ளே தான் திணற திணற போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றுக்கும் பதிலடி naam tamilar கட்சி தரப்புலேருந்து. இதை டைவர்ட் பண்ணுறதுக்காக இது ஏதாவது ஒன்று செய்து மாற்றணுமே. எப்பயுமே நிரந்தரமாக ஒரே இதில் இருந்துடக்கூடாது. கள்ளக்குறிச்சி விஷ சாராயத்தில் வந்து என்ன நடந்துச்சு பேசிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் விஷயம் பெருசாக நடந்தது. பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் பலமுறை சொல்லியிருப்பார், ஒரு யுத்தி திமுகவுக்கு. இப்போ இந்த பக்கம் வந்துட்டு அதுக்கு இந்த பிரச்சனை பெருசாக நடந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒன்று நடக்குது, அது பெரிய அரசியலாக மாறுகிறது. எது? அண்ணா பல்கலைக்கழக மாணவி போராட வரவங்களை விடலை, ஆனால் Seeman வீட்டுக்கு முன்னாடி போராட போகிறவங்கள வாங்கோ வாங்கன்னு கூப்பிட்டு அனுமதிச்சு எல்லாம் முடிச்சுட்டு உடனே வண்டியில் ஏற்றிட்டு போகிறது போலீஸு. இப்போ இவர்களுக்கு திரும்ப ஒரு அணுக்கமான அரசியல் என்னன்னா, அந்த periyar முடியல, தாங்க முடியலன்னு சொல்லுவாங்களே, முடியல என்னால் அப்படின்னு சொல்கிற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாங்க பெரியாரிஸ்டுகளும் திராவிடர்களும். இதுக்கு மேலே எதையாவது சொல்லி டைவர்ட் பண்ணணும்னா அந்த இதையே பிடிச்சிட்டு இங்கே நின்று தினசரி இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த மத சம்பந்தமான விஷயத்தை பெரிய அளவில் கொண்டுட்டு போகிறாங்க. இதில் திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனியும் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமதும் முதன் முதலாக இதுக்கு என்ட்ரு ஆனதுக்கு திமுக பொறுப்பேற்க வேண்டுமா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிறோம். அது சிறுபான்மையினர்களுக்கு எதிராக ஆதரவாக அப்படின்னு நம்ம சொல்லலை. இவர்கள் நடத்தின இந்த போராட்டம் சரி தவறு என்பதற்குள்ளே போகலை. காலங்காலமாக இருக்கிறது. சங்க பாடல்கள் திருத்தலங்களில் அந்த பாடல் பெற்ற இடமா thiruparankundram இருக்குது. 1800க்கு பிறகு தான் தர்கா வழிபாடு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கம் சொல்லுகிறது. அது அறத்துக்கு எதிரானது அப்படின்னு. தவிர ஆட்டை தூக்கிட்டு போய் அங்கே பலியிட்டு விருந்து கொடுக்க போகிறோன்னு சுத்தமாக இப்படிலாம் வந்து இஸ்லாம் மார்க்கத்தில் கிடையவே கிடையாது. இதற்கு இந்த இஸ்லாமிய சகோதரர் 2 பேரும் ஆய்வு செய்ய போகிறதா போனாலும் இவங்க என்ன அதுக்கு பதில் சொல்கிறாங்க, ஏன் அந்த அரசியல் மாறுது, திமுக பின்னணியில் இருக்கிறதா அப்படின்னு இது ஒரு பக்கம் நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். இது முதல் பகுதி, சீமானுக்காக வேண்டி இதை மடைமாற்றுகிறார்களா அப்படின்னு. ரெண்டாவது நான் பார்த்தது முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தோழர் கொளத்தூர் மணி ஒரு நேர்காணலை சொல்கிறார், இடஒதுக்கீடு மட்டுமல்ல வேலைவாய்ப்புக்கு காரணமும் periyar தான். சட்டம் இந்த பிரிவில் இந்த பிரிவில் 14(5 இந்த பிரிவில் வந்து வேலைவாய்ப்பு மட்டுமல்ல படிப்பிலுமே வந்து இந்த இடத்த வாங்கி கொடுத்தவர் periyar தான், தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே அப்படின்னு சொல்கிறாரு. திரும்ப திரும்ப இந்த பொய்யை மட்டுமே இவர்கள் கட்டமைக்கிறார்கள் என்பதற்காக இந்த விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. பல முறை பேசியிருக்க மேலோட்டமாக ஒரு வரியில் அங்கங்கே இப்போ ஒரு முழுதுமாக இந்த இடஒதுக்கீடை வந்து பேசி முடிச்சிடும். இந்த பொய்யை புழுகுமாக எத்தனை காலத்துக்கு இதை ஓட்ட போகிறாங்கன்னு தெரியல. இதில் ஒன்று சொல்கிறாரு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அப்படின்றாரு. இதெல்லாம் எந்த உலகத்தில் இந்த பொய்யெல்லாம் தெரியல. உங்களுக்கு பெரியாருன்னாவே பொய் தானா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. பொய்யிலே கட்டமைக்கப்பட்ட ஒரு பெரியாரா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ வருது. நீங்கள் அவர் பேசினாரு, பிரச்சாரம் பண்ணாரு, அதெல்லாம் நடந்திருக்குது. அதன் மேலே நீங்கள் இப்படி பொய்யா கட்டி இருக்கிறதால அது எல்லாமே பொய்ன்ற மாதிரி அவர் எல்லாமே ஒரு டுபாக்கூர்ன்ற அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கீங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் நமக்கே ஏற்படுகிறது. ஏன்னா செய்யாததை செய்ததாக திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க.
இடஒதுக்கீடு என்பது 1950ல் சட்டம், 47ல் சுதந்திரம் கிடைக்கிறது, 50ல் வந்து சட்ட வரைவு வந்து ஒப்படைக்கப்படுகிறது. அதிலிருந்து இந்தியாவுக்குன்னு ஒரு தனி சட்டம் வந்துடுச்சு. 51ல் செம்பகம் துரைராமன் அப்படிங்கிறவங்க இங்கே வந்து கல்லூரிக்கு வந்து மனு தாக்கல் பண்ணுறாங்க, அது அப்ளிகேஷன் போடுறாங்க, அது கிடைக்கல மருத்துவக் கல்லூரியில். அப்போ ஓமந்தூர் ராமசாமி ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறார். 1947 சுதந்திரத்துக்கு பிறகு முதலமைச்சராக இருந்த congress கட்சியை சேர்ந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதன் முதலாக இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் எனக்கு இந்த சீட்டு மறுக்கப்பட்டிருக்கிறது. சுதந்திரம் கிடைத்த பிற்பாடு சுதந்திரத்துக்காக வரைவு செய்யப்பட்ட அந்த சட்டம் தான் நடைமுறையில் இருந்திருக்கும். அந்த அடிப்படையை நடைமுறைப்படுத்தாததால் இந்த சட்டத்தின்படி எனக்கு நீதி மறுக்கப்பட்டுகிறதுன்னு இவங்க போகிறாங்க. இது நீதிமன்றம் கேட்குது, சுதந்திரம் கிடைச்சிருச்சு, புதிய சட்டம் நமக்குன்னு வந்துட்டோன்னே அதன்படி இல்லை செய்திருக்கணும் அப்படின்றப்ப அதில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்குன்னு இல்லை, அதில் சிக்கல் வந்து இருக்குது. அப்போ நாடு முழுக்க பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு சிக்கலாக இருக்குது. இந்த நேரத்தில் periyar வந்து அதற்காக ஆர்கனைஸ் பண்ணி போராட்டம் பண்ணவர்களில் முக்கியமாக இருந்தார். எல்லோரும் சேர்ந்தார்கள், அவ்வளவுதான். போராட்டம் பண்ணதால மட்டுமே அவர் வாங்கி கொடுத்தாருனாக்கா தமிழ்நாட்டில் பல போராட்டங்கள் பெ. மணியரசன் ஐயா அவர்கள், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பெ. மணியரசன் அவர்கள் நடத்தி பல விடயங்கள் பின்னுக்கு வாங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் போராடியதால் தான் அந்த வெற்றி என்றது திமுக ஒத்துக்குமா? naam tamilar கட்சி தொடர்ச்சியாக பேசியதால், Seeman பேசியதால் பல திட்டங்கள் வந்துட்டு தடுக்கப்பட்டிருக்கிறது. சீமானால் தான் அது சாத்தியம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா திமுக? என்ன நடந்ததுன்னா, அப்போ காமராஜர் பெரிய கிங் மேக்கர்னு சொன்ன அந்த காமராஜர் இங்கே இருக்கிறாரு. தேசிய அளவில் நேரு பிரதமர், congress கட்சியில் மிக பெரும் மேலாதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காமராஜர். குழப்பம் வருது, இது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு. இதுக்கு ஏதாவது ஒன்று கொண்டுட்டு வரணும்னா சட்ட திருத்தம் எப்படி செய்யணும் அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தல் நடந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாம் உள்ளே போயிட்டு இந்த சட்டத்தில் இப்படியான திருத்தம் கொண்டு வரணும்னு வாக்கெடுப்பு நடத்தி தீர்மானம் நிறைவேற்றி அப்புறமா அது பிரசிடென்ட்டுக்கு போய் சட்ட திருத்தம் கொண்டு வரணும். ஆனால் அப்போ தேர்தலே நடக்கல. முதல் தேர்தல் 52ல் தான் நடக்க போகுது. அது வரைக்கும் இதை காத்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ சட்ட திருத்தத்தை எப்படி செய்வதுன்னு ஒரு பெரிய குழப்பம். அப்பொழுது பிரதமர் நேரு அவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் அந்த ஆலோசனையை சொல்கிறார். எப்படிப்பட்ட மனிதர்னு பாருங்க. இந்த சட்ட வரைவுக்காக வேண்டி ஒரு குழு, கமிட்டி குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அரசியல் நிர்ணய சபை அப்படின்னு ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்தியா முழுக்க ஒரு ஒரு மாநில வாரியாக பிரதிநிதிகளை வந்து நியமிச்சாங்க. 273 பேர். அதன்படி அந்த 273 பேரில் தமிழ்நாட்டில் கக்கன் அவர்களும் காளியப்ப கவுண்டர் அவர்களும் இருந்தாங்க. பெருந்தலைவர் சொல்கிறார், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அதே உறுப்பினர்களை அழைத்து ஒன்றாக ஒரு கூட்டத்தை போட்டு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துருவோம், பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்தவுடனே பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. எந்த குழுவை, எந்த கமிட்டியை அரசு நிர்ணய சபையை வச்சுட்டு அந்த உறுப்பினர் இருக்கிறவங்களை வச்சுட்டு இந்த சட்டம் ஏற்கப்பட்டதோ வரைவு அம்பேத்கர் அவர்கள் இந்த வரைவெல்லாம் அவர்கள் முன்னால் வந்துட்டு தான் விவாதத்துக்கு உட்படுத்தி ஒன்று ஒன்றா கொண்டுட்டு வர்றாரு. இறுதியாக 50ல் ஒப்படைச்சு இதுதான் சட்ட வரைவுன்னு கொடுக்குறாரு. இதுதான் நடந்த கதை. அப்போ காமராஜனுடைய ஆலோசனை பேரில் பிரதமர் நேரு நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த குழு உறுப்பினர்களை அழைத்து அவர்கள் மத்தியில் இது விவாதத்துக்கு விட்டு அப்படி முதன் முதலாக இந்தியாவிலே கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் அதுதான் நடந்தது. இதில் காமராஜருடைய பெரும் பங்களிப்பு, கக்கனுடைய பங்களிப்பு, காளியண்ண கவுண்டருடைய பங்களிப்பு, எல்லாவற்றுக்கும் மேலாக பிரதமர் நேருவோட பங்களிப்பு. இவர் அப்போ ஒரு லெட்டர் பேட் கட்சியாக தான் இருந்தார். சத்தியத்துக்கும் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. கூட இருந்த தம்பிகளை ஒரு நடுத்தருவில் விட்டுட்டு கதறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போயிட்டு அவங்க மானக்கேடை அறிக்கை விடுறது, இவர் மானக்கேடை அங்கே அறிக்கை விடுறது, இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு அந்த காலகட்டம். அப்போ இது ஒரு போராட்டத்து பிரச்சனை நடக்குது அப்படின்றப்ப இவர்கிட்ட காசு இருந்தது, நாலேடு இருந்தது. ஒரு ஆர்கனைஸ் பண்ண உடனே டக்குன்னு எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு உள்ள வர்றாரு. பெரிய மனிதராக அவரை பார்த்து இவர் முன்ன வைக்கிறாங்க, அவ்வளவுதான். இவர் மட்டுமே இல்லை, எல்லாருடைய பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய எல்லா தலைவருடைய ஒத்துழைப்பும் அதுக்குள்ளே இருந்தது. புலிக்கு பயந்தவங்களாம் எல்லாம் என் மேலே படுத்துங்கன்ற மாதிரி இவர் அப்பப்போ இந்த மாதிரி பண்ணுவார். இப்படியாக வந்தது தான். இதில் இவருடைய பங்களிப்பு இருந்தது. கூட்டம் நடத்தினார், பெரிய எதிர்ப்பு கூட்டத்தை நடத்தினார் அப்படின்றத மறுக்கவே முடியாது. இவரால் தான் நடந்ததுன்னு நீங்கள் சொல்ல வரும்போது அப்போ நேரு congress இவங்க ஒரு மனமும் வந்து இவங்க சரின்னு பட்ட பிற்பாடு தானே அதை செய்கிறாங்க, நாடு முழுக்க தேவையாக இருக்குதுன்னு. அப்புறம் இன்னொரு பொய்யை தோழர் KolathurMani அடிக்கடி இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு periyar தான் வந்து உருவி விட்டார், கழுவி விட்டார், படிக்க வைத்தார்னு இதுலையும் சொல்றாரு. படிப்பிலும் இடஒதுக்கீடு என்பது periyar தான். அது எப்போ கொடுத்தாரு, எப்போ வாங்கி கொடுத்தாரு, எங்கே அவர் கையெழுத்து போட்டார், அவர் வந்து இதுக்கான நடைமுறைப்படுத்தினார்னு கொஞ்சம் விளக்கமாக நீங்கள் சொல்லுங்கள் தயவு செய்து. இந்தியாவிலே முத முத 1894 ஷாகு மகாராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒருத்தர் பதவி ஏற்கிறார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் கோல்காப்பூர் அப்படின்ற ஒரு சமஸ்தானம் அது. அவர் பிறந்தது 1874. அவர் அந்த மன்னராக முடிசூடுறது, ஒரு சமஸ்தானத்துடைய மன்னராக முடிசூடுறது 1894, பிறந்தது 74. முதன் முதலாக அவர் தான் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 50% இடஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்குமான ஒதுக்கீடு, வேலை வாய்ப்பில் படிப்பில் எல்லாத்துலையும் அவர் தான் கொடுக்குறாரு. அப்போ அது அம்பேத்கர் வந்து அவர் வந்து பார்க்குறாரு, அம்பேத்கர் பார்க்குறாரு, பார்த்துட்டு இது ஆச்சரியமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதோடு சேர்ந்து பயணிக்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும். இது வந்து இந்தியாவுக்குள்ள மகாராஷ்டிராவில் தான் முத முத நடந்தது. அதனுடைய தாக்கம் தான் 1932 வந்து நம்ம இந்த வரலாற்றில் படிச்சிருப்போம். பிரிட்டிஷ் அரசுக்கும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும் நடந்த பேச்சுவார்த்தை ஒப்பந்தத்தில் இந்த congress தரப்பும் கலந்துக்குது. அதில் அம்பேத்கருடைய அந்த அழுத்தம் என்ன வருதுன்னா, ஒடுக்கப்பட்டவர்கள்னு சொல்லக்கூடிய இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வியில், வேலைவாய்ப்பில், தேர்தல், EEE educational election எம்ப்ளாய்மெண்ட், இது மூணும் ட்ரிபிள் இன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றிலும் இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்றத கொண்டு வந்து நிறைவேற்றி அப்போவே பிரிட்டிஷ் கவர்மெண்ட்லேயே சட்டமாக வந்துருச்சு ஐயா. கொளத்தூர் மணி தோழர் அவர்களுக்கு சொல்கிறேன். அப்போதுலேருந்து வந்துட்ட உடனே இவர் 1950 சட்ட வரைவு கொண்டு வந்தப்போ அதுலேயும் இதில் கொண்டு வராரு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அடிப்படை அரசியல் சாசன உரிமைத்திலே வந்துட்டு இடஒதுக்கீடு கொண்டு வந்துடுறாரு. அது வேலைவாய்ப்பு, கல்வி எல்லாத்துக்குமே தான் அது இருந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து periyar தான் கொண்டு வந்தார், periyar தான் கொண்டு வந்தாருன்னு எத்தனை நாளைக்கு இந்த பச்சை பொய்யை சேரிகளில் சொல்லி சொல்லி அந்த மக்களை ஏமாற்றி உங்களுக்கு கொடி பிடிக்கவும் கோஷம் போடவும் செய்துக்கிட்டு இருப்பீங்க நீங்கள்? இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த பச்சை பொய்யை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? periyar படிக்க வைப்பதற்கு முன்பாகவே பட்டியல் சமூகத்தை பலரும் பல மொழி படித்த வல்லுநராக இருந்தாங்களே, எப்படி? இவர் பிறக்கிறதுக்கு 20 வருஷம் முன்னாடி இருந்தவர் ரெட்டமலை சீனிவாசன் சீனியர். அவர் கோட்டு சூட்டு போட்டு படிச்சுட்டு மேல் படிப்பெல்லாம் படிச்சுட்டு ஃபாரினுக்கெலாம் போயிட்டு வந்தவர் அவர். இவர் இருந்த அந்த சக காலகட்டத்தில் இருந்தவர் MC ராஜா, பிரசிடென்சி காலேஜில் பேராசிரியராக இருக்கிறார். அப்போ அவர் எவ்வளோ படிச்சிருப்பார்னு நினச்சிக்க அந்த காலகட்டத்தில். இவர் படிக்கவே இல்லை அப்போல்லாம் periyar. இவர் அவரை படிக்க வச்சாரா? ரெட்டமலை சீனிவாசனை வந்து படிக்க வச்சாரா? இல்லை MC ராஜாவை படிக்க வச்சாரா? பட்டியல் சமூக தலைவர்களை அவங்களாம் வேலையில் இருந்தாங்க, படிச்சுட்டு பிரிட்டிஷ் அரசோடு சேர்ந்து கைக்குலுக்கி கொண்டிருந்தார்கள். நீங்கள் எப்படி வந்து இதை பண்ண, எப்படி நாங்கள் தான் வந்து படிக்க வச்சோம், நாங்கள் தான் படிக்க வச்சோம், periyar வந்து தான் படிப்பிலும் இதை ஒடுக்கினா ஏன் அந்த பச்சை பொய் ஒன்று எத்தனை காலம் சொல்லுவீங்க நீங்கள்? எங்கேயாவது ஒரு ஆவணம் இதனால் இது நடந்ததுன்னு தயவு செய்து நீங்கள் காட்டுங்க. போராடினார், ஓகே, அதுக்கு அரசு பார்த்தது, சுட்டி காட்டணும்னு இது எல்லாருக்குமான பிரச்சனை செய்ய வேண்டும்னு நேரும் காமராஜரும் சேர்ந்ததனுடைய விளைவு தான் இது. காங்கிரஸ்காரங்களும் நல்லா உப்பு போட்டு சாப்பிட்ற மனிதர்கள் இருந்து அதை பேசுவாங்க. திருச்சி வேலுசாமி அவர்கள் இதை பேசுகிறாரு விட்டு கொடுக்காம. அது எங்களுக்கு கிடைக்க வேண்டிய கிரெடிட்டு, நாங்கள் சாதித்தது இடஒதுக்கீடு, periyar இல்லை. periyar குரல் கொடுத்தார், போராடினாரு. நாட்டில் எவ்வளோ பேர் போராடிட்டு இருக்கிறாங்க, போராடுறவங்களுக்கு கிரெடிட் இந்த அரசு கொடுத்துக்கிட்டு இருக்குதா திமுக அரசு? மீத்தேன் டெல்டா பகுதியில் இந்த பிரச்சனைக்கு முதன்மையாக போராடினவர் வந்துட்டு உங்களுக்கு பே மணியரசன் ஐயா. அந்த களத்தில் எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி போராடிட்டு இருக்கிறோம். நீங்கள் வித்ட்ரா பண்ணதுக்கு காரணம் பே மணியரசன் அவர்களால் தான் அப்படின்னா ஒத்துக்குவீங்களா? அதே போல தான் periyar போராடியதால் இதெல்லாம் நடந்ததுன்னு இன்னும் நீங்கள் போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கிரெடிட் முழுக்க இது காங்கிரஸுக்குன்னு ஒரு மனுஷன் நல்லா பேசுகிறாரு அந்த கட்சிக்காக. இல்லைன்னா இது எப்பயோ மறுத்துருந்தாங்கன்னா இந்த பொய்யை இன்னும் சொல்லிட்டு இருக்க மாட்டீங்க. இடஒதுக்கீட்டுக்கு காரணம் periyar தான், இடஒதுக்கீடு நீங்களா எழுதிக்கிட்டது, உங்களுக்கு அதிகாரம் இருந்தது. நீங்கள் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணுறது, பாடத்திட்டத்தில் சேர்க்கறது, கதைகளில் பேசுறது, மேடைகளில் பேசுறது, இப்படி திரும்ப திரும்ப பொய்யை சொல்லிட்டு சொல்லி சொல்லி அதை வந்து அழுத்தமாக பதிய வைக்கிற வேலையை நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க. அதிகாரன்றதை ஒன்று மட்டும் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறது. பச்சையப்பன் அறக்கட்டளை வந்து 1794 அவர் இறப்பதற்கு முன்பாக எழுதப்பட்ட அதன்படி தொடங்கப்பட்டது அந்த பச்சையப்பன் அறக்கட்டளை.
அதில் இருந்துட்டு அப்புறம் அந்த வெறும் கோயில்களுக்கு மட்டும் ஒரு 50,000 கோடி மதிப்பிலான அவருடைய சொத்து இந்த கோயில்களுக்கு மட்டும் இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் பிரித்து அதுலேருந்து தான் போவோம். அந்த சொத்துல இருந்து தான் எல்லா கோயில்களுக்கும் நிதி வந்து வருஷம் வருஷம் போயிட்டு இருக்கும். அப்போ நாற்றான் அப்படிங்கிற ஒரு வெள்ளைக்கார அதிகாரி கல்வி அதிகாரியாக இருக்கிறான். அவன் தான் என்ன பண்ணுறான், இந்த கோயிலுக்கெல்லாம் நீங்கள் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, கல்வி கண் திறந்தீங்கன்னா எஜுகேஷன் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், கவர்மெண்ட் நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம், இந்த நிதியை வந்து நீங்கள் அதுக்கு கொஞ்சம் திருப்புங்க அப்படின்னு அந்த ட்ரஸ்டில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி நாற்றான் அப்படிங்கிற ஒரு அதிகாரி அவர் தான் வந்து பச்சையப்பன் காலேஜுக்காக அரசு நிலத்தை, இப்போ இருக்கக்கூடிய பச்சையப்பன் காலேஜ் பூந்தமல்லியில் இருக்குல்ல கவர்மெண்ட் நிலம், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு நாற்றான் என்கிற கல்வி அதிகாரி ஒதுக்கி கொடுத்து அவருடைய சிலை என்றைக்கும் உள்ளே இருக்குது. அவர் வந்து 1824 அந்த கல்லூரியை தொடங்குறாங்க. கல்லூரி தொடங்குனதுலேருந்து 80 ஆண்டுகள், நல்லா நினச்சிங்க, கல்லூரி தொடங்குனது 1824, தொடங்குனதுலேருந்து 80 ஆண்டுகள் வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அந்த கல்லூரியில் இடம் கிடையாது, சேர்க்கறதே கிடையாது. பிறகு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுடைய அந்த ஆதிக்கம், அவங்க கிறிஸ்தவர்கள் என்பதற்காக ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் கொடுத்து கிறிஸ்தவர்களை வந்து சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். ஆனால் முஸ்லீம்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் அந்த பச்சையப்பன் அறக்கட்டளையில் சேர்க்கறதே கிடையாது அப்படின்ற நிலை தான் இருந்துகிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் நீதி கட்சியும் வருது. நீதி கட்சி வந்து அதிகாரத்துக்கு இருந்த அந்த நிமிடம் வரைக்கும் பச்சையப்பன் கல்லூரியில் அதே நிலை தான், தாழ்த்தப்பட்டவர்களும் முஸ்லீம்களும் அந்த கல்லூரிகளில் சேர்க்கப்படாமவே இருந்தது. periyar எந்த இடத்துலையும் குரல் கொடுக்கல. அவர் 1926 வரைக்கும் congress இல் இருக்கிறார். 1926 அந்த காலகட்டத்தில் தான் MC ராஜா அப்போ வந்து பிரசிடென்சி காலேஜில் அவர் பேராசிரியர். அப்போ எவ்வளோ படித்து அப்போவே வந்து வேலையில் இருந்துக்கிறார். தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அவர் அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் ரெட்டமலை சீனிவாசன் அவருடைய பங்களிப்பதுக்குள்ளே இருக்குது. சேர்ந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் ஒரு வழக்கு போடுறாங்க. எப்படி இதில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களும் இஸ்லாமியர்களும் சேர்த்து கொள்ளப்படாதது எப்படின்னு சொல்லிட்டு பெரிய வழக்கு நடத்துறது MC ராஜா, அயோத்திதாச பண்டிதர், பக்கபலமாக இருக்கிறது ரெட்டமலை சீனிவாசன். சேர்ந்து வழக்கு நடத்தி முதன் முதலாக 1926 தான் ஒடுக்கப்பட்ட மக்களும் அந்த பச்சையப்பன் கல்லூரியில் சேர்க்கப்பட வேண்டும், இஸ்லாமியர்களும் சேர்க்கப்பட வேண்டும் என்று உத்தரவை வாங்குவது ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய MC ராஜா, பண்டிதர் அயோத்திதாசர் அவர்கள், ரெட்டமலை சீனிவாசன் பக்கபலமாக. இவர்கள் சாதித்தது தான் பிறகு எல்லா கல்லூரியிலும் இது நடந்தது. படிக்கிறதுல இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க இடமே இல்லாமல் இருந்தது. செய்தது இது நடந்தது 1926. அந்த காலகட்டத்தில் வந்து periyar congress கட்சியினுடைய தலைவராக இருந்து வெளியேறுற அந்த காலகட்டம் முரண்பாடு வந்து கிட்டத்தட்ட வெளியேறதுக்கு முன்பாக இந்த தீர்ப்பு வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்பாக இவர் தான் சிந்தனையில் வந்து பெரியவராச்சு, சிந்திக்கக்கூடியவராச்சு, ஏதாவது ஒரு வகையில் வந்து இது அநீதி, ஏன் அப்படி நடக்குது, இது வந்து எல்லாருக்கும் எல்லாருமே கிடைக்கணும் கல்வி அப்படின்னு ஒரு வார்த்தையும் பேசலை. அவர்களுக்கு சப்போர்ட்டாகவும் எதுவும் போகலை.
எழுதியிருப்பார் எதனா இது வந்து நடக்கிறதுன்னு சொல்லிட்டு எழுதி உக்காந்துட்டு இருப்பார். நீதி கட்சி எப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டே உக்காந்துட்டு இருந்ததோ, இவங்க சொல்லுவாங்க நாங்கள் நீதி கட்சியின் வழி வந்தவர்கள் அப்படின்னு பெருமை வேற. எல்லா அழிச்சாட்டியத்துக்கும் காரணம் ஒரு சமஸ்தானத்துங்களில் பெரிய பெரிய குட்டி முதலாளிகளும் பண்ணையார்களும் அவர்களுக்கு ஏற்ப ஒரு ஆதிக்கமாக இருந்தது. ஆரியத்தை ஆதரித்து கொண்டிருந்தது தான் நீதி கட்சி. இவங்க சொல்லுவாங்க நீதி கட்சி வழி வந்தவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பிராமின் நான் பிராமின் ஒரு சண்டை இருந்திருக்கும். பிராமணத்துக்கு எதிராக ஒன்றும் இல்லை. சான்ஸ்கிரிட்டில் ஒரு கட்டத்தில் ஏற்றுக்கிட்டவங்க இவங்க. உள்ளே இருந்தவங்க எல்லாமே மன்னரும் பண்ணையாருங்களும் தான் இருந்தாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எந்த இதுவும் கிடைக்கல. MC ராஜா பிறகு ரெட்டமலை சீனிவாசன் வந்து இருக்கிறப்போ ஒரு முறை பெரிய அளவில் பஞ்சாயத்து பண்ணி நிறைய விஷயங்கள் அவங்க தான் சாதிச்சாங்க. இதில் periyar வந்து எங்கே வந்து கீழ்ச்சி உள்ளே கொடுத்தாரு புரியல எனக்கு. ஏன் தொடர்ச்சியான இப்படியான பொய்யை நீங்கள் கட்டமைச்சிட்டு இருக்கிறீங்க? இன்னும் எத்தனை காலம் கட்டமைச்சிட்டு இருக்கிறீங்க? ஒயரை வந்து ரொம்ப காலம் ஆகிப்போச்சு, ஒன்று நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தால் எப்படி அப்படின்றத இப்போ Seeman வந்து உடைக்க ஆரம்பிச்சுக்கிறார். ஒயரை அறுத்து போட்டார். ஏன்னா சும்மா இதையே வச்சுட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. அறுத்துட்ட பிறகு நீங்கள் வெறும் ஃபோனை மட்டும் வச்சு பேசிட்டு இருந்தீங்கன்னா இது எப்படி? இந்த விஷயத்தில் நீங்கள் பகிரங்கமாக இன்னொரு விளக்கம் எனக்கு சொல்லுங்கள். தெரியல, நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட. தோழர் கொளத்தூர் மணி அவர்கள் இந்த விஷயத்தில் இந்த இடத்துல இப்படி தான் வந்து படிக்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு. இப்போ நான் சொன்ன சாகு மகராஜ் காலகட்டத்திலிருந்து 1932 ஒப்பந்தம்னு சொல்லக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையிலேயே இடஒதுக்கீடு அந்த அம்பேத்கர் அவர்கள் வாங்கி கொடுத்துட்டாரு. பிறகு அரசியல் சாசன சட்டத்தில் உள்ள கொண்டு வந்துட்டாரு. அதுக்கு பிறகு சுதந்திரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பச்சையப்பன் கல்லூரியில் இப்படி ஒரு நிலைமை இருந்தது. 1926 அது தொடங்குது 1824. அப்போ எவ்வளோ வருஷம் நீங்கள் வித்தியாசம் பார்த்துங்க. ஒரு நூற்றாண்டு கிட்ட நெருக்கி முன்ன பின்ன பார்த்தீங்கன்னா 80 வருஷம் கரெக்டாக வரும். அது வரைக்குமே தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அந்த கல்லூரியில் இடம் இல்லை. அதை போராடி நீதிமன்றத்தில் வழக்காடி வெற்றி பெற்றது MC ராஜா என்கிற பட்டியல் சமூகத்தினுடைய தலைவரும் அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் சேர்ந்து தான் இதை வாங்குறாங்க. இவ்வளோ விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன் ஐயா. இதில் எங்காவது குறுக்க வந்து periyar வந்தாருன்னா சொல்லுங்கள். எங்கேயாவது ஒரு இடத்துல அறிக்கை கொடுத்துருக்கிறாருன்னு எழுதிட்டு வராதிங்க தயவுசெய்து. களத்தில் இருந்து அவர் சாதித்தது என்ன? திரும்ப திரும்ப இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை மூல செலவு செய்து உங்களுக்கு கொடி பிடிக்கும் கோஷம் போடவும் நீங்கள் ஒன்றும் பண்ணிட்டு இருக்காதீங்க. நிறைய விஷயங்கள் வெளியில் வந்துட்டுருக்கு, தொடர்ந்து வெளிவரும். இப்படியான விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் பொய் பிரச்சாரம் பண்ணாதீங்கன்றதை இதோட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.